ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கடைசியாக வேறு வழியே இல்லாத நம்ம தேவசேனா மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்கள தேடி போகிறாங்க. ஏதாச்சும் ஒரு வழியில் ஏதாச்சும் ஒரு இதில் கடவுள் வந்து நமக்கு ஒரு வழியை காட்ட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட போகிறாங்க. அவங்க இருந்துக்கிட்டு நீங்கள் சொல்கிற எல்லாமே எனக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும் போல் இருக்குது, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் போல் இருக்குது, அதனால் நீங்கள் வேறு யாராச்சும் பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, இல்லை மேடம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கணும். இல்லைம்மா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரி பெரிய இடத்து விவகாரத்துலலாம் நாங்கள் போய் மாட்டிக்கிட்டால் கடைசியில் எங்களுக்கு தான் ரிஸ்க்கு, உங்களுக்கே தெரியும்ல, பெரிய இடத்துல கை வச்சு யார் வந்து நல்லா இருந்திருக்காங்க சொல்லுங்கள், அதனால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் இந்த யார் தான் புத்தி புகட்ட வரப்போகிறாங்களோ தெரியல, கடவுளுக்கே அந்த ராஜேஸ்வரியை பார்த்தா பயம் போல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அரவிந்த் கிட்ட சொல்லிட்டு இருக்க, சரி வாங்க அரவிந்த் போகலாம் அப்படின்னு சொல்ல, என்ன சொன்னீங்க, யார் பேரை சொன்னீங்க, எனக்கு சரியாக கேட்கல சொல்லுங்கள் அப்படின்னதும், இல்லை ராஜேஸ்வரி அப்படின்னு சொன்னேன் அப்படின்னதும், எந்த ராஜேஸ்வரின்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா அப்படின்னா, நீ அதான் ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனிஸோட ஓனர் இருக்காங்க இல்லையா ராஜேஸ்வரி, அவங்க தான் அப்படின்னு சொன்னதும், ஐயோ அவளா அப்படின்னா இந்த கேஸை நானே எடுத்து நடத்துகிறேன், அந்த கேஸ் டீட்டெயில்ஸை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொன்னதும், எனக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் தான் இப்போ நடக்காதுன்னு சொன்னீங்களே அப்படின்னதும், நான் பெரிய இடத்து விவகாரத்தை தான் நடக்காதுன்னு சொன்னேன், ஆனால் அவளாம் ஒரு பெரிய ஆளே கிடையாது, ஊரை அடித்து ஒலைய வச்சு போ சாப்பிட்ற அவளாம் ஒரு ஆளாக, அவளாம் ஒரு ஆளே கிடையாது, இந்த கேஸை நான் தான் எடுப்பேன், என்னால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும், நீங்கள் எதுக்குமே கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிங்க மேடம் ரொம்ப ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு, இன்னைக்கு எந்த வக்கீல்கிட்ட போயிருக்காங்கன்னு தெரியலையே, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டுபாக்கூர் வக்கீல்கிட்ட தான் இதுங்க போயிருக்குங்க, சரி யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்தொடர்ந்து வந்ததில் தான் தெரிய வருது, அது வேற யாரும் இல்லை நம்ம தேவசேனான்னு சொல்லிட்டு, அட போங்க நீங்களும் அந்த அட்வொகேட்டும் அவளே ஒரு டுபாக்கூர் பஞ்சத்துக்கு பொழைக்கிறதுக்கு வந்து இங்கே ஏதோ எடுக்கிற ஒரு கேஸு ரெண்டு கேஸை வச்சு அவள் பொழைச்சிட்டு இருந்தா அவகிட்ட போய் ஏன் கேஸை குத்துருக்கீங்க, இது போய் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக ஜெயிக்காது, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எத்தனை டைம் பல்ட்டி அடித்தாலும் என்ன ஜெயிக்கிறது கடவுளே வந்தாலும் நடக்காத காரியம், அப்படி தெரிஞ்சு எதுக்காக இவளுக்கு இந்த அளவுக்கு சீனா போகிறாளுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியே எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க இருந்துக்கிட்டு நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, ராஜேஸ்வரி மாதிரி ஆளுங்களுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி ஆளுங்களை கடவுள் வந்து உங்கள் ரூபத்தை என் ரூபத்தில் அமைச்சிருக்காங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ரொம்ப thanks madam அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்ல அந்த நேரம் பார்த்து உள்ளே வந்துடுறாங்க இந்த ராஜேஸ்வரி. என்னது என்ன மாதிரி ஆளுங்களுக்கு கொழுப்பு அடக்க போறியா, கொழுப்பை கரைக்கிறதுக்கு நீ என்ன டென்டிஸ்டா இல்லை கைனகாலஜிஸ்டா இல்லை அந்த இதில் ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் அடிச்சுங்கிறாங்க. அண்ணியம் நான் யாராக இருந்தால் உனக்கு என்ன வந்தது, உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போறியா? இப்போ வேணால் நீ நல்லவளாக இருக்கலாம், நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் பின்னாடி நீ எல்லாத்துக்குமே ஃபீல் பண்ணுவ. இந்த தேவசேனாவை எதுக்காக உரசணும், அவங்கக்கிட்ட எதுக்காக பிரச்சனை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒவ்வொரு நிமிஷமும் கதற போகிற. அதை பார்த்து நான் சிரிக்க போகிறேன். அந்த நாள் கண்டிப்பாக சீக்கிரமாக வரதான் போகுது. அந்த நாளுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அது எதுவும் நடக்க போகிறதில்ல, சரிங்களா? ஏன்னா நான் தான் இந்த உலகத்திலேயே பெரிய ஆள், என்னோட பெரிய ஆள் யாருமே கிடையாது. என்ன ஜெயிக்கணும்னா இன்னொருத்தர் பிறந்து தான் வரணும். அதுக்கு இன்னும் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகும். அது வரைக்கும் நான் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கவா போகுது? கண்டிப்பாக நடக்க நடக்க நடக்காது. அப்படி யாராச்சும் என்னை எதிர்க்காங்கன்னு தெரிஞ்சாங்கன்னா அவங்கள சின்னஞ்சிறு இளர் இருக்கிறப்பையும் அதை அழிச்சு எரிஞ்சிருவேன். ஒரு பயிர் முளையுதுன்னா அந்த பயிரை முளையிலே கிள்ளி எரிஞ்சிருவேன். அப்படிப்பட்ட என்னை பார்த்து என்ன தோக்கடிக்கும்னு சொல்கிறது கண்டிப்பாக நடக்காத காரியம். போய் பாருங்கள் வேறு வேலையை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வள்ளி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த கேஸ் டீட்டெயில்ஸ் மொத்தத்தையும் எனக்கு கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவளை எப்படி உண்டு இல்லைன்னு பண்ணுற பாருங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க முதல்ல எங்கள் மேலே பாசம் இருக்கிற மாதிரி தான் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. ஆனால் கடைசியில் அவங்க பண்ண வேலை எல்லாமே பக்கா வேலைங்க. ஒவ்வொரு இதில் வந்து பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையும் சிக்க வச்சு கடைசி நேரத்தில் அவர்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லாமல் பண்ணிட்டு அந்த நேரத்தை சரியாக யூஸ் பண்ணி வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எல்லா பத்திரத்துலையும் கையெழுத்து வேறு வாங்கிட்டாங்க. ஆனால் நம்ம அக்கா தானே நம்மளை ஏமாத்துவாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் இவர் கையெழுத்து போட்டு கடைசியில் ஏமாந்து நின்ட்டார். அதே வேலையை என்கிட்டயும் பண்ணிட்டா. விஜயையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு என்கிட்ட டைவர்ஸ் நோட்டீஸ் வேற வாங்கிட்டா. இதெல்லாமே நான் சுய இதோட நான் கொடுக்கல, என்னுடைய முட்டாள்தனத்தினாலையும் என்னுடைய அறியாமையினாலையும் விஜய் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தினாலையும் தான் கொடுத்தனே தவிர டைவர்ஸ் நோட்டீஸை நான் மனசறிஞ்சு கொடுக்கல. இது எல்லாமே அவளுடைய சதி வேலை அப்படின்னு சொன்னதும், ஐயோ எனக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் கிடச்சிருக்கேன், நீங்கள் எதுக்குமே கல் கவலைப்படாதீங்க மேடம், நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக உங்கள் பக்கம்தான் நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தீர்ப்பு வாங்கி கொடுக்குறேன், அது வரையும் நீங்கள் வந்து எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.